நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பச்சாம்பாளையம் பகுதியில் 2 கார்கள் 4 பைக்குகள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. கண்டெய்னருக்குள் உள்ள காரில் பணம் உள்ளதாக தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது. போலீசார் தடுத்து நிறுத்தியும் நிறுத்தாமல் சென்றதாகவும் பின்னர் வாகன ஓட்டி லாரி சாலையின் நடுவில் நிறுத்திவிட்டு தப்பி ஓட்டம் என்ற தகவலும் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. போலீசார் தடுத்து நிறுத்தியும் நிறுத்தாமல் சென்றதாகவும் பின்னர் வாகன ஓட்டி லாரியை சாலையின் நடுவில் நிறுத்திவிட்டு தப்பி ஓட்டம் என்ற தகவலும் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சம்பவ இடத்தில் நாமக்கல் மாவட்ட SP Rajesh Kannan தற்போது நேரில் அங்கு விசாரணை மேற்கொண்டுள்ளார். கேரளாவில் இன்று அதிகாலை அடுத்தடுத்து 3 ATMகளில் கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் அந்த பணமா என்ற கோணத்திலும் இந்த விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகிறது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பச்சாம்பாளையம் பகுதியில் 2 கார்கள் 4 பைக்குகள் மீது மோதிவிட்டு கண்டெய்னர் லாரி ஒன்று நிற்காமல் சென்றுள்ளது. போலீசார் தடுத்து நிறுத்தியும் நிறுத்தாமல் சென்றதாகவும் பின்னர் வாகன ஓட்டி லாரியை சாலையின் நடுவில் நிறுத்திவிட்டு தப்பி ஓட்டம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனையடுத்து சம்பவ இடத்தில் நாமக்கல் மாவட்ட SP Rajesh Kannan நேரில் விசாரணை மேற்கொண்டுள்ளார். கூடுதல் விவரங்களை நிர்வாக ஆசிரியர் மகாலிங்கம் வழங்க கேட்கலாம். மகாலிங்கம், வணக்கம். இந்த விசாரணை தொடர்பான முழு விவரங்கள்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தற்பொழுது ஒரு கண்டெய்னர் லாரி இன்று காலையில் திடீரென்று வேகமாக சென்றதாகவும் கட்டுப்பாட்டை இழந்த வகையில் தாறுமாறாக அங்கிருந்த 2 கார்கள் மற்றும் 4 பைக்குகள் மீது மோதியதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாகியிருந்தது. இதையடுத்து போலீசாருக்கு குமாரபாளையம் பகுதி மக்கள் தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதை அடுத்து போலீசார் அந்த கண்டெய்னர் லாரியை சேசிங் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கண்டெய்னர் லாரி தொடர்ந்து போலீசார் துரத்துவது தெரிந்தும் நிற்காமல் சென்றதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது வெப்படை என்ற பகுதியில் அந்த கண்டெய்னர் லாரியை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் தப்பியோடியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த கண்டெய்னர் லாரிக்குள் என்ன இருக்கிறது, ஏன் அவர்கள் இப்படி தாறுமாறாக ஓட்டிச் சென்றார்கள், ஆயுதங்கள் இருக்கிறதா அல்லது பணம் ஏதாவது பதுக்கப்பட்டிருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை என்பது நடத்தப்பட்டது. முதல் கட்டமாக வெளியாகியுள்ள விசாரணையில் அதற்குள் ஒரு கார் இருப்பதாகவும், கண்டெய்னர் லாரிக்குள் ஒரு கார் இருப்பதாகவும், அந்த காருக்குள் கட்டுக்கட்டாக பணம் இருப்பதாகவும் முதல் கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த பணம் யாருடையது என்ற விசாரணையில் மேலும் ஒரு முக்கியமான தகவலும் கிடைத்திருக்கிறது. அது என்னவென்றால், கேரளாவில் இன்று அதிகாலை 3 இடங்களில் சுமார் 65 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஏடிஎம் இயந்திரங்களை உடைத்து கேரளாவில் இருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பிய கும்பலை சார்ந்தவர்களா இவர்கள் என்ற கோணத்தில் போலீசார் பரபரப்பான ஒரு விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே தற்போது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக கொள்ளை கும்பல் சிக்கி இருக்கிறதா, கொள்ளை கும்பல் எவ்வளவு பணம் எடுத்து வந்திருக்கிறார்கள், ஆயுதங்கள் ஏதாவது இருக்கிறதா, எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற விவரங்கள் எல்லாம் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. இருந்த போதிலும் தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல்கட்ட தகவலின் அடிப்படையில் கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் 3 இடங்களில் அடுத்தடுத்து ஏடிஎம் இயந்திரங்களை உடைத்து மர்ம கும்பல் ஒன்று கொள்ளையடித்திருக்கிறது. அந்த கும்பலை சார்ந்த நபர்கள் இந்த பணத்தை எடுத்து வந்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த விசாரணை என்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லை என்றால் போலீசார் தடுத்து நிறுத்தியும் அந்த கண்டெய்னர் லாரியை ஓட்டுநர் ஏன் நிறுத்தாமல் சென்றார் என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது எழுந்திருக்கிறது. எனவே குற்ற சம்பவங்களில் தொடர்புடையவர்கள் தான் போலீசாரை கண்டு அஞ்சி ஓடுவார்கள். அதன் அடிப்படையில் போலீசார் இதில் வந்தது யார் என்ற விசாரணையில் தற்பொழுது இருவரை பிடித்து விசாரிப்பதாக அண்மை தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. எனவே இன்னும் சற்று நேரத்தில் கண்டெய்னர் லாரிக்குள் எவ்வளவு பணம் இருந்தது, அதற்குள் ஏதாவது ஆயுதங்கள் பதுக்கப்பட்டிருந்ததா, இன்று திருச்சூர் மாவட்டம், கேரள திருச்சூர் மாவட்டத்தில் நடந்த வங்கி ஏடிஎம் கொள்ளைக்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, அல்லது இந்த பணம் யாருடையது என்ற விவரங்கள் எல்லாம் வெளியிடப்படும் என்று திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் தெரிவித்திருக்கிறார்.